Hello friends, F B மூலமா உங்களுடைய கருத்துக்கள் சினிமா பத்தின கேள்விகளுக்கு என்ன அப்படிங்கிற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிற நிகழ்ச்சி தான் இந்த கேட்டோன். வாங்க இந்த கேட்டோன் போலாம். ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்காக? ஒரு ஜான் வயிற்றுக்காக அப்படின்ட்டு கிடைக்கிற சனி ஞாயிறு லீவுலாம் வந்து மட்டன் சிக்கன் சாப்பிட்டு நம்ம பெருத்துறோம் ஈஸியாகவே. பட் சினிமா ஸ்டார்லாம் அப்படியே ரொம்ப சிக்கனு கரெக்டாக வச்சுருக்கிறாங்க அவங்களுடைய உடம்பை. ஸோ பேசிக்காகவே ஒரு படத்துக்கு தன்னுடைய உடம்பையே வருத்தி நடிக்கக்கூடிய நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியை நம்ம கேட்டோன் ஜங்ஷனில் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எக்கச்சக்கமாக வந்தது. அதில் டாப் ஃபைவ் கமெண்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். தமிழ் சினிமால உடம்ப வருத்தி நடிக்கக்கூடிய நடிகர் யார்ப்பா அப்படின்னு கேட்டா உடனே நம்ம மைண்ட்ல வரது யாரு? கண்டிப்பா அது கமல் சாரா தானே இருக்க முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா அப்பு தொடங்கி பதினாறு வயதிலே தொடங்கி அதுக்கப்புறம் ஜப்பானில் கல்யாணராமன், அதுக்கப்புறம் இப்போ வந்த தசாவதாரம், அதுக்கப்புறமா வந்த பல விஷயங்கள் அப்படின்ட்டு ஒரு ஒரு படத்துலையுமே வந்து அவருடைய உடம்பை அந்த அளவுக்கு மாத்தி முக பாவனைகளை மாத்தி குரலெல்லாம் மாத்தி நடிச்சிருப்பாரு. ஆளவந்தான் படத்துல மொட்டை கமல் அவருடைய பைசப்ஸ் பார்த்து என்னடா இது இப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து மிரண்டிருப்போம். ஸோ தமிழ் சினிமால ஒரு யூனிக்கா ஒரு ஒரு பெரிய லெஜெண்டா இருக்கிறது அவர். அவரை தாண்டி வேற யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வரிசையா பல நடிகர்கள் அந்தந்த காலகட்டங்களில் அப்படியே பிளாக் ஆகிட்டே இருந்தாங்க. பட் ஆனா சஸ்டெயின் ஆகுறது பார்த்தோம்னா நம்ம Vikram அவர்களை சொல்லலாம். Vikram அப்படின்னு சொல்லும்பொழுதே ஒரு சில பேர் சொல்லுவாங்க அவருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவர் உடம்பு உடம்பு வருத்தி நடிக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் தானே அப்படின்ட்டு. பட் அவர் சேது கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் காலில் அவ்வளோ பெரிய இன்ஜுரி, எழுந்து நடிக்கிறதே பெரிய சாதனைன்ற பட்சத்தில் அந்த படத்துக்காகவே அவருடைய உடம்பு பயங்கரமாக குறைச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல படங்களுக்கு, ஏன் ரீசெண்டாக ஐல கூட மூணு கதாபாத்திரத்துக்காக அவருடைய உடம்பு மொத்தமாகவே குறைச்சி நடிச்சு பயங்கரமாக அசத்திருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்பொழுது Suriya அவர்களை நம்ம சொல்லலாம். Suriya ஒரு ஒரு காலகட்டத்திலுமே அவருடைய உடம்பை அந்த அளவுக்கு டியூன் பண்ணியிருக்காரு. ஏன்னா டோட்டலாக அவர் வந்து இப்போதான் வந்து பயங்கர யங்ஸ்டராக மாறின்னு வராரு அப்படின்னு கூட சொல்லலாம். நந்தா படத்துல தொடங்குது அவருடைய பாடி டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு படத்துலையும் மாறிட்டே வந்தது. பேரழகன் படத்துல நம்ம யூனிக்காக கவனிக்கலாம் அவருடைய கதாபாத்திரத்துக்கு அவர் எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருப்பாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வாரணம் ஆயிரம், ஸோ அந்த சிக்ஸ் பேக் அப்படிங்கிறது அது ஒரு ட்ரெண்ட் ஆனது, தமிழ் சினிமாக்குள்ள ட்ரெண்ட் ஆனது அப்படிங்கிறது அவரால் தான். ஒரு ஒரு சீசன்ல ஒரு ஒரு நடிகர்கள் வந்து உடம்ப மாத்தியெல்லாம் ரொம்ப அழகாக கெட்டப்லாம் மாற்றி நடிச்சிருக்காங்க. பட் ரசிகர்களுடைய மனசுல எந்த நடிகர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு கமெண்ட்ஸ் மூலமா அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். டாப் ஃபைவ் கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்ன அப்படின்னா வி எஸ் நித்தூஷன் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. உடம்ப வருத்தி மாற்றி நடிக்கிற நடிகர் யார் என்று கேட்கிறீர்கள். அந்த கேள்விக்கு, அதாவது தமிழ்ல சொல்றாரு, அந்த மனுஷன் ஐ படத்துல வந்து மூணு வேடங்கள் நினைச்சு பார்த்தாலே உங்களுக்கு விட கிடைச்சிரும் அப்படின்னு கீழே Vikram உடைய போஸ்ட், அது கேரவான் போறதுக்கு முன்னாடி அந்த மொட்டை கெட்டப்ல இருப்பாரு, அந்த போஸ்ட் அந்த போட்டோவையும் போட்டிருக்காரு. கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ash Vikram, ash Pithamagan, ash Kasi, ash Sethu, ash Anniyan, ash I, ash Irumugan அப்படின்ற மொத்த விஷயத்தையும் போட்டிருக்காரு. ஸோ வந்து நம்ம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி Vikram அவர்களுக்கு எப்பயுமே ரசிகர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய இது இருக்குது அப்படிங்கிறத இதை ப்ரூவ் பண்ணுது. அடுத்து இந்துஷான் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. Only Ajith sir and Vikram, இதில் Vikram உடம்பை வருத்தி நடித்தால் அது சாதாரண விஷயம். அப்படியா? ஓகே. ஆனால் தல Ajith உடம்பை வருத்தி நடித்தால் அது சாதாரண விஷயம் இல்லை.
அது சரித்திரம். ஏன்னா Ajith சாருக்கு உடம்புல எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. மனுஷன் அந்த கஷ்டத்தையும் தாண்டி தன் ரசிகர்களுக்கு தன் உடம்பை வருத்தி நடிக்கிறார். உதாரணம் அண்மையில் வெளியான விவேகம் ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு போட்டிருக்காரு. And actually mister Indushan poster நம்ம பார்த்துருக்கோம். பட் படத்தில் எவ்வளோ போர்ஷனில் அவர் அதே கெட்டப்பில் வராரு, கொஞ்சம் சீனுக்கு வராரா நிறைய சீனுக்கு வராரா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. பட் அவர் அந்த எப்படி நடிக்கிறாருன்னு நமக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி படங்களையும் அவர் அப்படி பண்ணல. பட் ஃபர்ஸ்ட் ட்ரையாக வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அண்ட் Vikram அப்படின்னும் போது நம்ம யாரையுமே வந்து உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசிட முடியாது. Vikram அவர்களுக்கு காலில் எவ்வளோ பெரிய இன்ஜுரியாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம நிறைய ஆர்டிகலை பார்த்து தெரிஞ்சிருப்போம். அவரும் அது அதெல்லாம் தாண்டி தான் வந்து பல விஷயம் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்கள் உங்கள் Ajith ஃபேன் அப்படிங்கிறனால அந்த விஷயத்தை முன்னிறுத்திருக்கீங்க. Okay, done. அடுத்து விக்னேஷ் பிரபு அப்படிங்கிற ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. இந்த தமிழ் சினிமாலேயே இருக்க தகுதியானவங்க மூணு பேர் அப்படின்ட்டு அவர் நினைச்சிருக்காரு போல இருக்கு. அது யார் யார் அப்படின்னா கமல், Suriya, Vikram ஒன்லி அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த இன்டென்ஷனில் இதை சொல்ல வந்தாருன்னு தெரியல. பட் நம்ம நார்மலாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உடம்பை மாற்றி நடிக்கிறதுல வருத்தி நடிக்கிறதுல இந்த மூணு பேர் தான் அவர் வந்து மனசளவில் அவர் ஓகேன்னு ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. That person only. Okay, நான் வந்து ரசிகர்களுடைய கமெண்ட் அப்படிங்கிறனால தான் இதையும் சேர்த்து படித்தேன். ஸோ அவருடைய மைண்டில் பார்த்தோம் அப்படின்னா கமல், Suriya, Vikram இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க இந்த கெட்டப் மாற்றி நடிக்கிறத பொறுத்த வரைக்கும். அடுத்த கமெண்ட் தீபன் குருவில்லா அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு. விஜய் ரசிகராக இருக்கும்னு நினைக்கிறேன். தனக்கென்று தனியாக ரசிகர் கூட்டம் இருந்தும் தான் படம் நடித்தாலே போட்ட முதலோடு குறுகிய வசூலை எடுத்து செல்லாமல், ஆனால் நடிப்பில் உள்ள காதலால் இன்றளவும் தன் வித்தியாசமான நடிப்பில் உடலை வருத்தியும் நடிப்பதற்கு குரலை கூட இந்த மாற்றி பேசி முடியும், அதாவது மாற்றி பேசி நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணியும் அவர் மட்டும் பண்றாரு அப்படின்னா அவர் Vikram மட்டும்தான். ஸோ இவர் தான் வந்து பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி அந்த கமெண்ட்டை போட்டிருக்காரு மிஸ்டர் தீபன் குருவில்லா அவர்கள். அடுத்து மிஸ்டர் விஜயகுமார் அப்படிங்கிறவர் என்ன கமெண்ட் போட்டிருக்காரு அப்படின்னா undoubtedly Chiyaan Vikram and Suriya அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு they don't care about their movie results, they keep experimenting அப்படின்னு போட்டு ஃபுல் ஸ்டாப்போட கன்டினியூ பண்ணியிருக்காரு. அப்படியே தி டெடிகேட்டிங் லெவல் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹிட் படம், ஒரு கமர்ஷியல் படம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படம் பண்ணக்கூடிய ஆட்கள். ஏன்னா தொடர்ந்து வந்து அடுத்து வேற என்ன பண்ண முடியும், அடுத்து வேற என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால அவர் இந்த கமெண்ட் அவர் போட்டிருக்கலாம். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த உடம்பையே மாற்றி தன்னை வருத்தி நடிக்கக்கூடிய நடிகர்கள் யார் அப்படிங்கிற அந்த கொஸ்டினுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். இது ரசிகர்களுடைய கருத்து மட்டும்தான். ஸோ நிஜமா உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் வேற யார் யார் வேணா இருக்கலாம், அவங்களையும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணலாம். அடுத்து கேட்டோன் அது என்ன கொஸ்டின் அப்படின்னா மார்ச் எட்டு உமன்ஸ் டே வரப்போகுது இல்லையா, நம்ம பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க அப்படிங்கிறனால இந்த கொஸ்டின். நிறைய நடிகைகள் இருக்காங்க, அதில் வந்து நடிப்புக்கு ஸ்கோர் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஒரு மாஸ் ஹீரோயினா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாஸ் ஹீரோயினா நிறைய ஃபேன்ஸ் பேஸ் கொண்ட ஹீரோயின் யார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த K Town Junction ல மாஸ் ஹீரோயின் யார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வீடியோ. ஸோ அதில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே Subscribe பண்ணிடுங்க. ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் வணக்கம். எதுக்குமே போராடாத நம்ம இனி எது கேட்டாலும் இறங்கி போராடணும். அதுக்கு முக்கியமான காரணம் சோஷியல் நெட்வொர்க்குடைய அப்டேஷன் தான். அந்த அப்டேஷன் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத லாஸ்ட் டைம் நம்ம வாடிவாசல்